ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இறால் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரை அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு இது வதங்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ குழம்புக்கு தேவையான ஒரு தேங்காய் விழுது நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம். வெங்காயம் போட்டு அரைக்கும்போது நம்மளுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு சால்ட், மஞ்சள் தூள். காய்கறிகள் வந்து நான் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் என்ன காய்கறிகள் வேணாலும் உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, வாசனைக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலரி கொடுங்க. கொஞ்சமாக காய் வேக இப்போ நம்ம இறால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த இறால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விடுங்க. காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதியும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுங்க. புளிக்கரைசல் ஊற்றலாம், ஆப்ஷன் தாங்க. நான் ஊற்றலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். ஸோ ரெண்டு விசில் விடுங்க, அதிகமாக விட வேணாம். ரெண்டு விசிலே கரெக்டாக வெந்துடும். வெந்து குழம்புக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து நல்லா வந்துடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாடு தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.